வாரும் அத்தனையும் மட்டும் பொய்க்காது உறுதி, கேளும் அத்தனையும் மட்டும் ஏற்காது வருந்தி, தாரும் அத்தனையும் மட்டும் போகாது இறுதி, யாவரும் அத்தனையும் வழங்குவது அல்லவா சிவனே தேதி. வாரும் அத்தனையும் நமக்கு எது அனைத்தும் வருகின்றதோ அது மட்டும்தான் உறுதியை பொய்க்காததாக இருக்கும், உறுதியை நிலைநிறுத்துவதாக. கேளும் அத்தனையும் நாம் எதை அனைத்தையும் கேட்கிறோமோ அது மட்டுமே வருந்தி ஏற்காததாக இருக்கும். தாரும் அத்தனையும் நாம் எதை அனைத்தையும் தருகிறோமோ அது மட்டுமே போகாது இறுதி, இறுதியை நெருங்காது இருக்கும். யாவரும் அத்தனையும் வழங்குவதல்லவா சிவனே தேதி. எல்லோரும் அவரவரிடம் இருக்கும் அத்தனையையும் பகிர வழங்குவதே உருவாகும் ஒவ்வொரு தேதியும் சிவனே தேதி என.